இந்த மாமியார் கிழவி நேத்தே நான் வந்துருவேன் அப்படின்னு ஃபோன் பண்ணா இன்ன வரைக்கும் வீடு வரல. எங்க போய் சுத்திக்கிட்டு இருக்கா? வயசான ஒரு இடத்துல அடங்கி உடங்கி இருக்கிறதெல்லாம் இல்ல, அப்படியே ஊரையே சுத்த வேண்டியது. அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லைன்னு எங்க தலையோட வந்து விடிய வேண்டியது. இவளுக்கு எப்பயும் காசை அளந்து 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 நாங்க தான் ஒரு வழியா கரைஞ்சு போறோம் போல இருக்கு. அவ்வளவுதான், இந்த காய் மட்டும் வழங்குனுச்சுன்னா குழம்பாயிடும். பேரனுக்கும் போனை போட்டு வர சொல்லி சாப்பிட சொல்லணும். ராத்திரி வேற உடம்பு சரியில்லைன்னு அந்த தம்பியை பார்க்கறேன்னு ரெண்டு பேரும் போனாங்க. இன்ன வரைக்கும் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. நம்ம ஃபோன் பண்ணாலும் எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. ஐயோ என்னாச்சோ ஏதாச்சுன்னு தெரியலையே. சரி பேரன் வரட்டும், சாப்பிட்டுவிட்டு ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வருவோம். சாப்பாடு எதுவும் இருக்குமா என்னமோ தெரியல. ஃபோன் பண்ணி கேட்டுவிட்டு சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போகணும். என்னங்கப்பா காசு? என்ன ஆஸ்பத்திரியில் இல்லாம வந்துட்டாங்க, உடம்பு நல்லா ஆயிருச்சோ? என்ன ஆட்டோ சத்தம் கேக்குது? யாரு யார் வந்திருக்கா? யார் வீட்டுக்கு? என்னம்மா நேத்து போனீங்க, என்னாச்சு? உடம்பு இப்ப பரவாயில்லையாமா அவருக்கு? நம்ம மாமியார் கிழவி அங்கதான் நிக்கிறா. அப்ப நேத்து வந்துட்டு வீட்டுக்கு வராம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஆ அது ஒண்ணும் இல்ல அத்தை, இப்ப பரவாயில்ல, நல்லா இருக்காரு. அப்பா எனக்கு இப்பதான் உசுரே வந்துச்சு. நான் கூட நினைச்சேன் என்னமோ ஏதோ, இன்ன வரைக்கும் போனும் பண்ணல, போன் பண்ணாலும் நீங்க எடுக்கவும் மாட்டேங்கிறீங்க. மாற வந்தோடனையும் சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வருவோன்னு. சரி இப்ப பரவாயில்ல தானே? அவரை விட்டுவிட்டு நீங்க வந்துட்டீங்க. என்னது சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போறியா? அப்ப இன்ன வரைக்கும் அங்கத்தான் உட்காந்துருந்தியா வீடு வராம? ஆஹா, இங்க சாட்டை தட்டை எடுத்து ஊத்துறது இல்ல, நம்ம ஒரு வேலைக்காரி இருக்க மாதிரி இருக்க வேண்டியது. இங்க எஜமானி கணக்கா நமக்கு அது இதுன்னு சரிச்சமம் பண்ண வேண்டியது. அங்க போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கியா? சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போறாங்களாம். இந்த வீட்டுல குனிஞ்சு நிமிர்ந்து ஒரு வீடு கூட்டுறது கிடையாது. அது அது வந்து அத்தை.
ஏன் மறைக்கிறீங்க? சொல்லுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும் என் குடும்ப சூழ்நிலை என்னன்னு.
என்னம்மா என்ன ஆச்சு? அத்தை நாங்களும் அங்கே போனோம். நிறைய டெஸ்டெல்லாம் எடுத்திருப்பாங்க போல இருக்கு. அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவாகி போச்சு. நாங்களும் அந்த பத்தாயிரத்தை இவங்க அவரோட காசை கட்டி போட்டாங்க. அவர் கண்ணு முழிச்ச உடனேயும் வெறும் சோடா அஞ்சு ரூபாயில முடிய வேண்டியதை எதுக்கு பத்தாயிரம் ரூபாய் எனக்கு கட்டுனீங்க அப்படி இப்படின்னு பெரும் பேச்சு. அதனால அங்கே இருக்கவே முடியல. நாங்கள் அதனால எல்லாரும் கிளம்பி வந்துட்டோம். ஐயே என்ன மனுஷன் இது, நம்மளா காசு செலவு பண்ணோம், அந்த ஆளுக்கு தானே செலவு பண்ணோம். அதுவும் இல்லாம விலை கம்மியா இருக்கும்னு காஞ்ச சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டுருப்பாரு போல, அதான் ரொம்ப போய் சிக்கிக்கிச்சு. எதுல எதுல எல்லாம் கஞ்சத்தனம் பிடிக்கணும்ன்ற ஒரு அறிவு வேணாமா? சீ,
என்னத்தம்மா சொல்றது, காலம் முழுக்க இதே ஒரு இதுதான்.
சம்பாதிக்கிறது எதுக்கு? நல்லா சாப்பிட்டு வச்சு சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே. இப்படி சாப்பிடறதுக்குள்ள கஞ்சத்தனம் பட்டுக்கிட்டு இருந்தா போய் ஒரே தான் சேர வேண்டியதான். அப்புறம் அந்த காசு பணம் இருந்து என்ன பிரயோஜனம், அப்புறம் இல்லாம இருந்து என்ன பிரயோஜனம்? இல்லாதவங்க வாங்கி சாப்பிட்றாங்கன்னா ஒரு நியாயம்னு சொல்லலாம், இல்ல அதனாலன்னு. இங்க எல்லாம் தான் கொட்டி கிடக்குது இல்ல. அத கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்க சொல்லணும். நீயே வீட்டுல தண்டச்சோறு தான் தின்னுக்கிட்டு இருக்க, நீ சொல்றியா? இன்னும் கொஞ்ச நாள் போனா உனக்கு அந்த வரட்டியை தான் வாங்கி போட போறேன். சரிம்மா, ராத்திரியெல்லாம் தூங்காம இருப்பீங்க, போங்க போய் படுத்து தூங்கு.
இல்லைம்மா, பையனை புள்ள வீட்டில் விட்டுருக்கேன், போய் கூட்டிட்டு வரணும்.
சரி, சாப்பிடாம எங்க போவீங்க? வீட்லயும் சமைக்க முடியாது இந்த நேரத்துக்கு. நான் எல்லாம் சாப்பாடுலாம் சேர்த்து தான் ஆக்கியிருக்கேன். வாங்க வந்து சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு போலாம்.
இல்லைம்மா வேண்டாம்மா.
இங்க பாரு, சொல்றதை கேட்டுக்க சொல்லிவிட்டேன். வா ஒழுங்கா வந்து சாப்பிட்டுட்டு எங்கேயா இருந்தாலும் போலாம். சாப்பாடு ஆக்கிட்டீங்களே? ஆமாம்மா, அப்புறம் பேர வேலைக்கு போயிட்டான், வந்தோடனே பசி எடுக்கும்ல, அதான் எல்லாம் செஞ்சுட்டேன். இரு கிழவி இரு, அந்த மனுஷனுக்கு இப்பயே போன போட்டு சொல்றேன். அந்த வீட்டுல சோறு குழம்பு பாக்குறியா? இரு. சரி வாங்க. ஹலோ.
சொல்லு ஜானகி.
யோ, உன் அம்மாவுக்கு நம்ம வீட்டுல தான் வேலை செய்ய வலிக்குது. உன் தம்பி வீட்டுல எல்லாம் நல்லா தான் போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஏய், நான் வேலையில இருக்கேன், என்ன?
ஆமா, நான் சொன்னாதான் நீ வேலையில இருப்ப. யோ, உன் அம்மாவுக்கு இங்க வேலை செய்ய வலிக்குது, உன் தம்பி வீட்டுல எல்லாம் நல்லா தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. உங்க அம்மாட்ட ஒழுங்கா சொல்லிடு, இங்கேயும் வேலை செஞ்சுதான் திங்கணும்னு, இல்லைன்னா சோறு போட மாட்டேன்.
உன்னை வீட்டுல எதுக்கு தண்டத்துக்காக வச்சிருக்குது? வேலை வெட்டிக்கு போகாம கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இருக்கிறல்ல, அது கூட உன்னால செஞ்சு போட முடியாது.
ஆமாய்யா, என்கிட்ட பட்டதையா உன் வீராப்பு. உங்க அம்மாவெல்லாம் எதுவும் சொல்லிடாத.
இங்க பாரு, அவங்களே வயசானவங்க, அவங்க முடிஞ்சதை அவங்க செய்யறாங்க, அங்க என்ன பிரச்சனையும்? நீ சும்மா ஆடிக்கிட்டு இருக்காத, கம்முன்னு போன வை, இல்லைன்னு வச்சுக்க என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
உன் ஆத்தாவை கண்டிச்சு வைனா என்னைய கழுவி ஊத்துறான். இவெல்லாம் ஒரு மனுஷன். இன்னைக்கு இவன் வரட்டும், பொண்டாட்டிக்கு மட்டும் பன்னெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்றான்ல, நம்ம மேல எம்புட்டு பாசம் வச்சிருக்கான்னு நானும் பாக்குறேன்.
மா சாப்பிட்டீங்களா?
அட பாவி, அவன் பாட்டுக்கு உள்ள போயிட்டான். என்னை சாப்பிட்டதுக்கு பதில் கேட்டானா? எல்லாம் அவ செய்யற மாயம். என் பையன் என் பேச்ச தட்டாம கேட்பான். இப்ப என்ன நடந்துச்சுன்னே தெரியல. ஒருவேளை அவங்க வீட்டுல இருந்து எதுவும் செஞ்சு வச்சிருப்பாங்களோ, அதனால கூட இப்படி இருக்குமோ? ஆமா ஆமா, அப்படியும் இருக்க கூட செய்யும். ம் ம்.
நண்டு ஊறுது நரி ஊறுது நண்டு ஊறுது நரி ஊறுது.
உமா
அங்க பாரு, அப்பா வந்துட்டாங்க, ஓடு.
அம்மா இல்லடி, அப்பா. ம், தங்கம். என்ன உமா, கதவெல்லாம் புடிச்சிருக்கா?
ம், நல்லா இருக்குங்க.
இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லல்ல? ஆத்தி, உனக்கிட்ட சிரிப்பு வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு எனக்கு.
நீங்க வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
கொஞ்ச நேரம் ஆகட்டும், பொறுமையா சாப்பிட்டுக்கலாம்.
அப்புறம் வேலைக்கு போகணும்ல.
போகணும் போவான்.
என்னங்க இவ்வளோ அசால்ட்டா சொல்றீங்க?
இல்ல, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு தான் வந்தேன். ஆனா அதை சொன்னா நீ திட்டுவியோ என்னமோன்ட்டு தான் தயக்கமா இருக்கு.
நான் என்ன திட்ட போறேன்?
இல்ல, சொன்னதும் அப்படி சொல்லக்கூடாது, அதான்.
என்னங்க?
என் ஃப்ரெண்டு ரமேஷ பார்த்தேன்.
அட ரமேஷ் அண்ணா உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னுவீங்களே.
ஆமா ஆமா, அவன்தான்.
ஏங்க பார்த்தா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
இல்லம்மா, கூட்டிட்டு வரலான்ட்டு இருந்தேன், அவன் வேலையாந்தான் போல இருக்கு. அப்புறம் நம்ம வீட்டு சூழ்நிலையெல்லாம் சொன்னேன் அவன்கிட்ட.
என்னதுங்க?
இல்ல, நம்ம அன்பும் பேசாம இருக்கால்ல, அவன்கிட்ட பேசும்போதுதான் சொன்னான், ஏன்டா இத்தனை நாள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன்னா நானே இதுக்கான சொல்யூஷன் சொல்லியிருப்பேன்ல அப்படின்னு என்னை திட்டினா.
ஆமா. ஆ,
அதான் அந்த அங்கன்வாடியில எல்லாம் போயிட்டு நீ பேசாட்டுக்கு அன்பு விடு. ஏன்னா நீ காசு செலவு பண்ற அளவுக்கு உன்கிட்ட இந்த அளவுக்கு வசதியும் இல்லைல்ல. அங்க போய் விட்டீங்கன்னா இப்ப வாய் பேசாம இருக்குதுல்ல அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் அவங்களே வந்து ஹாஸ்பிட்டல் அந்த டாக்டர்ஸ் எல்லாம் வந்து செக் பண்ணி என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுவாங்க. அப்படி பேசவே முடியாது அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது பண்ணி ஆப்ரேஷனா இது எல்லாமே வந்து அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. நம்மள மாதிரி ஆளுங்கள் நடுத்தர வர்க்கம் ஏழை எளிய மக்கள் கிட்ட எல்லாம் காசு இல்லைல்ல, இவங்களே எல்லா செலவையும் ஏத்துக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்களாம். அதனால நீயும் எதுக்கு சும்மா கஷ்டப்பட்டுட்டு இருக்க, கூட்டிட்டு வந்து அங்க விடு அப்படின்னு சொல்றான். நீ என்ன சொல்ற, கூட்டிட்டு போய் விடுவோமா?
ஏங்க அப்ப அந்த ஜிஹெச்கே?
ஏமா அங்கேயே படிக்க வைக்கலாமா, வேணான்னு சொல்லல. முதல்ல நமக்கு தேவையானதை பாத்துக்கணும்ல. அங்கெல்லாம் போனா பெரிய பெரிய இடத்துல எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க வைப்பாங்க. அதெல்லாம் நம்ம அன்பால தாங்க முடியாதுல்ல. அப்புறம் அவ அழுதா நம்ம மட்டும் தாங்குவோமா? முதல்ல இங்க விடுவோம், என்ன ஏதுன்னு அவங்களே பார்த்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மத்ததை பாத்துக்கலாம்.
ம் சரிங்க.
அதனால நீ கிளம்பு, நாளையில இருந்து விடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வந்துடலாம்.
ஆ சரிங்க.
என்னப்பா இருக்குதா?
ஆ இப்பதாம்மா எடுத்துட்டோம், இந்தா எடுத்துட்டு வரோம்.
எல்லாம் அப்பயே பரன் மேல எடுத்து போட்டது, இன்னும் அதெல்லாம் எடுத்து புழங்கவே இல்லை. எல்லா பொருளும் கறி பிடிச்சி கிடக்குதா என்னமோ.
இல்லம்மா நல்லா இருக்கு, இந்த அடுப்பும் தாச்சுமா ரொம்ப இதா இருக்கு.
சரி சரி பார்த்து எடுத்துட்டு வாங்க. பார்த்து பார்த்து அப்படியே கீழே வைங்க. எல்லா பொருளுமே இருக்கு. வடிகட்டி இருக்கு, எண்ணெய் வடியல் இருக்கு, எல்லாமே இருக்கு. எதுவும் கடையில வாங்கணுன்ற அவசியம் இல்லை.
அத்தை பரவாயில்ல, நான் கூட நினைச்சேன் எல்லாம் நம்ம தொழில் ஆரம்பிக்க போறோமே, என்ன பண்ண போறோம், பொருள் எல்லாம் வாங்க காசு பத்தாதோ என்னமோன்னு. எல்லா பொருளுமே நம்ம கிட்ட இருக்கு. இத்தனை நாள் ஏன் இதெல்லாம் பண்ணாம விட்டுட்டீங்க?
அதெல்லாம் பத்தி யாருமா யோசிச்சா, யாரு வாங்குவாங்க வைப்பாங்கன்னு நினைச்சேன்.
அது எதுக்கு ஒரு நேரம் காலம் வரணும்ல, மகா வந்தோடனே தான் ஆரம்பிக்கணும்னு இருக்குதே என்னமோ.
போங்க மாமா.
அவன் உண்மையை தானே சொன்னான். இத்தனை நாள் வரைக்கும் இதெல்லாம் இருந்துமே ஒன்றும் பிரயோஜனத்துக்கு இல்லாம பரன்லேயே கிடந்துச்சு. இப்ப நீ சொல்லவும் தானே இதெல்லாம் பண்ணணும் வைக்கணும் இந்த மாதிரிலாம் இருக்குன்னே தெரியுது.
சரி விடுங்க அத்தை, நம்ம சாயந்தரம் கொஞ்ச நேரம் தானே பண்ண போறோம், அதெல்லாம் பண்ணிக்கலாம்.
சரிம்மா, இப்போ பாத்திரத்துக்கு பிரச்சனை இல்லை, எல்லாமே இருக்கு. அப்புறம் டின்னு வேற தேவைப்படுது இல்லம்மா?
ஆ ஆமையா, வடை எடுத்துட்டு போறதுக்கு மூணு டின்னு வேணும். அதுவும் கூட மேலே இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த சைட்ல பரன்ல.
ம் சரிம்மா, அது எப்படி நல்லா இருக்கா என்னன்னு பார்த்து எடுத்துக்குவோம். அப்படி இல்லையா புதுசா கூட வாங்கிக்கலாம். இப்ப பொருள் எல்லாம் என்னென்ன வேணும்னு சொல்லி லிஸ்ட் போடுங்க ரெண்டு பேரும். எனக்கு இதை பத்தி தெரியாதுல்ல, லிஸ்ட் போட்டீங்கன்னா நான் அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். எவ்வளவு ஆகும் என்னன்னு பார்த்து.
ஐயா அதுக்கெல்லாம் ரொம்ப செலவானா என்ன பண்றது?
அத்தை மாமா தான் இப்ப பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுல ஐயாயிரம் ரூபாய் வட்டி காசு கொடுத்தா மீதி பத்தாயிரம் ரூபாய் இருக்குல்ல அத்தை. முதல்ல ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆரம்பிப்போம், அதுக்கப்புறம் நான் எப்படி ஓடுதுன்னு பார்த்துட்டு மத்ததை பார்த்துக்கலாம்.
ம் சரிம்மா.
ஏமா கருவேப்பிலை எல்லாம் கடையில வாங்கினா ஊர்பட்ட விலையா இருக்குமா? நம்ம பேசாட்டுக்கு பின்னாடி ஒரு மரக்கன்று நட்டுருவோமா?
அம்மா
அடடே வாங்க, நீ வாங்க.
எல்லாம் என்ன பண்றீங்க?
என்னத்த பண்ணுவோம், புதுசா தொழில் ஆரம்பிக்கலான்னு பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம்.
தொழில் ஆரம்பிக்க போறீங்களா? என்ன தொழில்?
நம்ம கிட்ட முதலீடு போடுற அளவுக்கு பெரிய காசெல்லாம் எதுவும் இல்லை. நீ வடை போண்டா செஞ்சு விற்கலான்னு சொல்லிட்டு தான் பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ பரவாயில்லையே, ரொம்ப நல்ல விஷயம், பண்ணுங்க. இதெல்லாம் செஞ்சா கூட முன்னேறலாம்.
அதுவும் இல்லாம சாயந்தரம் வந்தா சும்மா தானே, காலையில வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டுல தானே இருக்கிறோம். அதான் சரி இதை செஞ்சு வித்தோம்னா ஏதோ ஒரு பத்தஞ்சு கிடைக்கும். அதுதான்.
சரி சரி, சாயந்தரம் நேரத்தில் நிறைய பேர் ஏதோ வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க,
எதுவும் இல்லை, வீட்டில் செய்யறதுக்கு சலுப்பு சங்கடமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது விற்றீங்கன்னா ஒரு வருமானம் கிடைக்கும், பார்த்துக்கங்க.
ம் அதாங்க நீ.
அம்மா, பெரியம்மா வீட்டுக்கு போனியே, எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. உங்களெல்லாமே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க வர சொல்லணும்னு. அதான் வளகாப்புக்கு எல்லாத்தையும் கூட்டிட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க.
ம் சரிம்மா.
நிரஞ்சனுங்க?
அவன் குளிச்சிட்டு இருக்காமா.
ஓ சரிம்மா சரிம்மா.
என்ன நீ உங்க மேல ஆஸ்பத்திரி வாசனை வருது?
அதுவா, அது அது உங்கள் அண்ணனுக்கு உடம்பு முடியலன்னு ஆஸ்பத்திரியில் இருந்தார், அதான் போயிட்டு வந்தேன்.
உடம்பு சரியில்லையா? என்னம்மா, என்ன ஆச்சு?
ம் கடையில் அஞ்சு ரூபாய்க்கு சப்பாத்தி கிடைக்கிது, மிச்சம் முடிக்கலான்னு சொல்லி வாங்கி சாப்பிட்ருப்பார் போல். அது தொண்டைக்குழியில் சிக்கிக்கிச்சு. அதனால் ரோட்டில் போகும்போது மயங்கி விழுந்து அந்த கதிர் தம்பி தான் கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து.
கதிரா?
ஐயோ, நாங்க இங்க தானே இருந்தோம், எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமே, நாங்க போய் பார்த்துருப்போமே. எப்ப அப்படி ஆச்சு?
எல்லாம் நேற்று ராத்திரி தான். அப்புறம் அந்த பசங்க தான் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் சேர்த்துருக்காங்க. அதில் என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியல, நெஞ்சு வலி இது வந்துருச்சா என்னமோன்னு தெரியலன்னு ஆஸ்பத்திரியில் நிறைய செக்கப் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாகி போச்சு. இந்த மனுஷனா அங்கே போய் இவருக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு நான் போய் அழுதுகிட்டு இருக்கேன். வெறும் அஞ்சு ரூபா சோடாவோட முடியறத போய் பத்தாயிரம் ரூபாய்க்கு இழுத்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லி அந்த பையனை ஒரு பேச்சு, என்ன ஒரு பேச்சு. அந்த இடத்துல இருக்க முடியல, ஆஸ்பத்திரியே நாறி போச்சு. எதுக்குடா போனோன்னு ஆகிப்போச்சு. அதனால தான் நான் பாட்டுக்கு வந்துட்டேன்.
எதுக்குதான் என் அண்ணன் இப்படி இருக்குன்னே தெரியல. காசு காசு காசுன்னு உசுறு இது போயிருந்தா என்ன பண்றது?
அவரையெல்லாம் திருத்த முடியாதுங்க. ஏதோ முதல்ல தான் வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி மிச்சம் பிடிச்சாரு. சரி நமக்காக தானே அப்படின்னு பொறுத்துட்டு போனேன். இப்போ ரொம்ப கஞ்ச பிசினாரித்தனம் பண்ணுறாரு. எனக்கே அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல, அந்த மாதிரி இருக்கு. நான் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கே காசு கேட்குறாரு. எவ்வளோ விஷயம் பண்ணுறாரு தெரியுங்களா? என்னால் அங்கே இருக்க முடியல. அக்கா கிட்ட சொன்ன, நீ எதுக்கு அங்கே இருக்கிற, நீ வா அப்படின்னு சொல்ற. உனக்கு காலம் முழுக்க கஞ்சி ஊத்துறேன் நான். ஆனால் அவளையும் போய் கஷ்டப்படுத்தக்கூடாது. அவளும் குடும்பத்துன்னு ஒரு வாழ்க்கை ஆகி போச்சு. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. போக போக்கடை இல்லாத மாதிரி இருக்கு.
ஏன் அப்படி பேசுறீங்க? உங்களுக்கு நாங்க இல்லாம இருக்கிறோம். நீங்க இங்க வந்து இருங்க. யாரும் உங்களை வேணாம்னு சொன்னா மச்சானையே பாத்துக்கும் போது உங்களை பாத்துக்க மாட்டோமா? கம்மு நீங்க வந்து இருங்க. நீங்க அங்க போகவும் வேணாம், ஒண்ணும் வேணாம். நீங்க போகாம இருந்தா உங்க அருமை என்னன்னு அவருக்கு தெரியும்.
ஆமா நீ உங்களுக்கு மட்டும் என்ன தனியா வள வைக்கிறோம்? நாங்க சாப்பிடறதுல கொஞ்சோண்டு அதிகமா போட்டா நீங்க சாப்பிட போறீங்க. கம்முன்னு இங்க இருங்க, உங்களை யாரும் அங்க போய் கஷ்டப்படுங்கன்னு சொல்லல.
எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா. வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி கிடக்கு.
மா, பேசாதுக்கு இங்கேயே இருங்கம்மா. அங்க போய் அந்த மனுஷங்கிட்ட பேச்சு வாங்குறதுக்கு பதிலா இங்கேயே இருங்க. ஒரு வாரம் இருந்தீங்கன்னா தான் உங்க அருமை என்னன்னு அவருக்கு தெரியும்.
அதெல்லாம் திருந்துற மனுஷனே கிடையாதும்மா. நான் இங்கே வந்து இருந்தேன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி உங்ககிட்டயே சண்டைக்கு வருவது, உங்களையே ஏளனமாக பேசுவார். அதுக்குள்ள நல்லா இருக்க சொந்த பந்தத்துக்குள்ள பெரிய சலுப்பு சங்கடமாக ஆகி போயிடும். அதனால வேண்டாமா.
நிரஞ்சன் குளிச்சுட்டானா வர சொல்லுங்க, கூட்டிட்டு போறேன்.
ஏன் உங்களுக்கு இருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், போறேன் போறேன்னு ஆடிட்டு இருக்கீங்க. இப்ப கம்முன்னு இருங்க.
இல்லைம்மா, அது
யாருங்க கம்முன்னு இருங்க சொல்லிவிட்டேன். இது யார் வீடு? உங்க புள்ள வீடு தான். இங்க நீங்க யா- தாராளமா இருக்கலாம். இங்க யாரும் உங்களை எதுவும் சொல்ல மாட்டோம்.
இன்னொரு நாள் பார்க்கலாமா?
அதான் எல்லாரும் சொல்றோம்ல, இருமா.
ஆமா அத்தை, நாளையில இருந்து தொழில் ஆரம்பிக்க போறோம். நீங்களும் இருங்க அத்தை, எல்லாம் பார்க்கலாம் வைக்கலாம்.
ஆ சரிங்க மாப்பிள்ள, இருக்கிறேன்.
ம், நாங்க இவ்வளவு தூரம் சொல்றோம், எங்க பேச்சுக்கெல்லாம் இருக்க மாட்டேங்கிற. உங்க மாப்பிள்ளை சொன்னா மட்டும் இருக்கிற. நீ நல்ல ஆளுதாம்மா.
கம்முனு இருடி.
அத்தை வந்திருக்காங்கல்ல, போய் ஏதாவது சமைக்கிறதுக்கு வாங்கிட்டு வையா, சமைக்கிறேன்.
ஆ சரிம்மா.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா.
அத்தை அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, கம்முன்னு இருங்க, நான் போய் ஏதாவது வாங்கிட்டு வர சமைக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமாக இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று திருமண நாள் கொண்டாடினோம் பாஸ்கர் கற்பகம் மற்றும் இன்று பிறந்த நாள் கொண்டாடும் கண்ணன் கனகராஜ் அவர்களும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.